ஏங்க, நீங்க தான் எனக்கு நிறைய மாமா பொண்ணு இருக்கு, நிறைய மாமா பொண்ணு இருக்கு சொல்லுவீங்களே.
ஆமா.
ஏன் அந்த மாமா பொண்ணுலாம் கல்யாணம் பண்ணாம என்ன பண்ணீங்க?
அப்படியா? கரெக்டு தான், கேட்ட கொஸ்டின் கரெக்டு தான். அது சொல்லுவாங்களே, இது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின்ன்றதோட என்கிட்ட ஆன்சரே இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. அது ஒரு பெரிய கதை. என்னன்னா, மாமா பொண்ணு கல்யாணம் பண்றதுன்றது வந்து, அதாவது ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாமா பொண்ணு இருக்கும். இப்போ எங்க சைடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாமா பொண்ணு இருக்கும், நாலஞ்சு தாய் மாமன் இருப்பாங்க. யாருக்கு அந்த மாமா பொண்ணுன்றது தான் மேட்ரு, ஓகேவா? இப்போ எப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு இப்போ எங்க அம்மாவோட தம்பியோ அண்ணனா இருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னா, அவங்க பொண்ணை வந்து யாருக்கு கொடுக்கலான்றது அவங்க அப்பா அம்மா டிசைட் பண்ணுவாங்க, இந்த பையனுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனா அந்த பொண்ணு வந்து அந்த பையனை டிசைட் பண்ணாது, அது வேற யாராவது பையனை டிசைட் பண்ணும். அதாவது அவங்க வந்து பொண்ணு கொடுக்கலான்னு வரப்ப எங்க அப்பா அம்மா வந்து கொஞ்சம் ஏழ்மையா இருந்திருக்கலாம். அப்போ வந்து இவங்க நினைப்பாங்க, யாரு பொண்ணு வீட்டுல, ஐயோ அவங்க வீட்டுல என்ன ஆகுது, அங்க போய் கஷ்டப்படுவான்னு நினைப்பாங்க. அவங்க வந்து ஏழ்மையா இருக்கிறப்ப எங்க வீட்டுல பணக்காரா இருப்பாங்க. அப்ப இவங்க நினைப்பாங்க, இவங்க வீட்டுல எதுக்கு போய் பொண்ணு எடுக்கணும்னு நினைப்பாங்க. இதே மாதிரி மிஸ் ஆகி போற மாமா பொண்ணு நிறைய, எனக்கு மட்டும் இல்ல நிறைய பேருக்கு. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, சரி இவங்கெல்லாம் ஒத்து போய் வரப்ப மாமா பொண்ணு கிட்ட கேட்டா மாமா பொண்ணு சொல்ல, எனக்கு அவரு பிடிக்கல, அவர் வயசானவரா இருக்கிறாரு, அவர் பார்த்தா தாத்தா மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சரின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு ஒத்து போனாலும் அப்புறமேட்டு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, காலேஜ் ஸ்கூல் படிக்க போறப்ப அங்க வந்து அவங்களுக்கு ஒரு லவ் வரும். அவ சொல்லுவாங்க, நான் ஒருத்தரை லவ் பண்றேன், என்னால மாமா பையனை கல்யாணம் பண்ண முடியாதுன்னுவாங்க. இது மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கையில நிறைய பேருக்கு வந்து மாமா பொண்ணை கல்யாணம் பண்ண ஆசையா இருக்கும். இன்னொன்னு என்னன்னா, ஒரு சில பேர் அவங்க தம்பிக்கே கொடுக்கலாம்னு அவங்க ஆசைப்பட்டுன்னு இருப்பாங்க. ஆனா அவங்க தம்பிக்கும் ஆசையா இருக்கும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு, ஆனா வந்து அவங்க பொண்ணுக்கு ஆசை இருக்காது. இதை வந்து ஃபைனலா யார் டிசைட் பண்றாங்கன்னா மாமா பொண்ணு தான் டிசைட் பண்றாங்க நம்ம யாரை கல்யாணம் பண்ணணும். அது மாமா பொண்ணே டிசைட் பண்ணாலும் மேல கடவுள் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் டிசைட் பண்றாரு இவங்களுக்கு இவங்க தான்ட்டு. ஆக மொத்தத்துல அந்த மாமா பொண்ணு யாருக்குன்றத வந்து மாமா பொண்ணு டிசைட் பண்ணாலும் சரி, கடவுள் தான் ஃபைனலா டிசைட் பண்றாரு. அதை நான் டிசைட் பண்ண முடியாது, யாரும் டிசைட் பண்ண முடியாது. நிறைய பேரோட வாழ்க்கையில நிறைய மாமா பொண்ணு வந்து வாழ்க்கையில விளையாட்டு போயிருப்பாங்க.
உங்க வாழ்க்கையில விளையாண்டாங்களா?
என் வாழ்க்கையில யாரும் விளையாடலப்பா.
ஏதோ டவுட்டா இருக்கே நீங்க சொல்றது.
டவுட் இல்ல, அதாவது மாமா பொண்ணு யாருக்குன்றதை நாம டிசைட் பண்ண முடியாது. நாம நினைக்கலாம் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாம், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ட்டு. இது வந்து நம்ம கையில இல்ல, அது வந்து கடவுள் தான் டிசைட் பண்றாரு. இன்னாருக்கு இன்னார் என்று என்ன சொல்றது, எழுதி வைத்தான் தேவன் அன்று அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கையில இல்ல எதுவுமே.
நீங்க யாருன்னா டிசைட் பண்ணி உங்களை யாருன்னா ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிருக்காங்களா?
<laughs> என்ன ரிஜெக்ட் பண்ணல, அதான் இது மாதிரி தான். இப்ப எப்படின்னா, நாங்க வந்து ஒரு மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் டிசைட் பண்ணனா, அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு அவங்க ஏழ்மையா இருந்திருப்பாங்க. அப்ப எங்க அப்பா சொல்லுவாரு, இது மாதிரி வந்து அவங்க வீட்டுல என்ன இருக்குடா, அங்க என்னடா போய் கல்யாணம் பண்ணேன்னு சொல்லுவாரு. சரி நாம தான் இப்படி பணக்கார ஆயிட்டுமே இன்னும் அதை கூட கேட்க போனா அவங்க நம்மளோட பெரிய பணக்கார ஆகிறாங்க. அவங்க சொல்றாங்க, அவன் என்ன வச்சுக்கிறாங்க, ஒண்ணும் கிடையாது, ஒரு ஏக்கர் நிலம் ஒண்ணும் கிடையாது, அவங்க வீட்டுல போய் நீ என்ன பண்ண போறேன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து என்னன்னா, லாஸ்டா மாமா பொண்ணு யாருக்குன்றத வந்து நல்ல பையன் நல்ல பையன் அவனுக்கு பொண்ணு கொடுன்னு சொன்னாலே அவனும் கொடுக்க மாட்டாங்க. இப்பெல்லாம் பணம் இருக்குதா இந்த சிவி தூக்கி முன்னாடி வை, பணம் இல்லையா இந்த சிவிலாம் ரிஜெக்ட் பண்ணு. யார் மாமா பொண்ணு மாமாவே சொல்லுவாங்க.
இந்த காலத்துல வந்து குணத்தெல்லாம் யாரும் பார்க்கறது கிடையாது. பணம் இருக்குதா, நல்லா சம்பாதிக்கிறானா, அப்புறம் தான் மாமா பையன், ரெண்டாவது பையன், மூணாவது பையன்லாம். அது இல்லைன்னா வெளியூரா அவன் வெளி ஜாதி மதம் எதா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா சம்பாதிக்கணும், பணம் இருந்தா போதும். இப்பெல்லாம் குணத்துக்கு மதிப்பு மரியாதையே கிடையாது. இது நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேரோட வாழ்க்கையில விளையாட்டு போயிருக்கு அந்த பணம் வந்து. இதுதான் அந்த மாமா பொண்ணுக்கு யாருன்றதை வந்து இதுதான் அந்த கதை. மாமா பொண்ணு யாருக்கு, மாமா பொண்ணுக்கு யாருன்றதை நாம டிசைட் பண்ண முடியாது, கடவுள் தான் டிசைட் பண்றாரு.
அப்போ வந்து நம்மள டிசைட் பண்ணது கடவுள் தான்.
ஆமா, அதுதான் சொன்னேனே, இன்னாருக்கு இன்னார் என்று தேவன் எழுதி வைத்தார் நன்றுன்ற மாதிரி இன்னாருக்கு இன்னார் என்று கடவுள் தான் எழுதி வைக்கிறார், நாம ஒன்றும் எழுதி வைக்கிறதில்ல. அதாவது என்ன சொல்லுவாங்க, நிச்சயம் வந்து சொர்க்கத்தில் தான் நிச்சயிக்கப்படுதுன்னுவாங்க.
கல்யாணம்.
கல்யாணம். அதை தான் சொல்றேன். நம்ம இங்க டிசைட் பண்ற மாதிரி இருந்தா எவ்வளவு பேருக்கு எப்படி எப்படியோ வாழ்க்கை மாறி இருக்கலாம், நல்லா நடந்திருக்கலாம். அது மாதிரி தள்ளி போகிறதுனால மாமா பொண்ணு கிடைக்காம போறதுனால நிறைய பேரோட வாழ்க்கை நல்லா வந்திருக்கலாம். அது மாதிரி. ஓகேவா?
சரி, ஓகே.